Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாருங்கள், necklace ஐட்டம்ஸு, chocker ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் குழந்தைங்க போடுற மாடலும் இருக்குது, பெரியவங்க போடுற மாடலும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடக்கூடிய மாடல். இதெல்லாம் வந்து பாசி டைப்பில் வந்துருக்கு பாருங்கள். இது வந்து கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய chocker கலெக்ஷன்ஸு. இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான் இது. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரே கலர் தான். இது எல்லாமே கோல்டன் கலர் தான் வந்திருக்கு உங்களுக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து கலரில் வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம வந்து என்னென்ன ட்ரெஸ் கலர் போடுறோமோ அந்த ட்ரெஸ் கலருக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே yellow colour, red colour, peach colour, green colour, sky blue colour, dark green கலர்னு சொல்லிட்டு இதில் கலர்ஸ் வந்துருக்கு. அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு மாடல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மாடல் வந்திருக்கு. ஸ்டோன் ஒர்க் டைப்பில் வந்திருக்கு. இது இது பெரியவங்க போட்டுக்கலாம், குழந்தைங்களும் போட்டுக்கலாம். இது இது அட்ஜஸ்டபிள் டைப் தான். இது இது வித் இயரிங்கோட வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா இயரிங்கே உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த டைப் இருக்குது. இது வந்து ஒயிட் ஸ்டோன். இது காமனாக ட்ரெஸ்ஸும் போட்டுக்கலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா necklace டைப்பில் வந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் வந்திருக்கு பாருங்கள். ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் வந்திருக்கு. இது குழந்தைங்க போட்டுக்கலாம் இந்த டைப்பு. இதுவும் வந்து இயரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. அடுத்து இது பாருங்கள், இது வந்து நியூவாக வந்திருக்கு ஒரு மாடல், பட்டர்ஃப்ளை டைப்பில் வந்திருக்கு பாருங்கள் இந்த மாடலு. இது பார்த்தீங்கன்னா பாசி டைப்பில் வந்திருக்கு. பாசியில் வந்து கீழே ஒரு நெ நெக்கு கிட்ட ஒரு பட்டர்ஃப்ளை வரும். அப்புறம் தோடு வந்து ரெண்டுமே பட்டர்ஃப்ளை மாடலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒயிட் ஸ்டோன், ஒயிட் பீட்ஸில் வந்து பிங்க்கு எனாமலும் பிளாக் எனாமலும் கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் அட்ஜஸ்டபிள் டைப் தான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது இந்த டைப்பில் வந்துருக்குது. இதுவுமே குழந்தைங்க போடக்கூடிய டைப் தான் இது. அப்புறம் இது பாருங்கள், இது ஏடி ஸ்டோன் டைப்பில் வந்துருக்கு பாருங்கள் necklace. இது இது ஃபுல்லாகவே கலர் பார்த்தீங்கன்னா நார்மல் மைல்டான கலரில் வந்து கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. ஒரு டைமண்ட் ஸ்டோனில் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலர்ஸ். பார்த்தீங்கன்னா சைனிங் நல்லா தெரியும் உங்களுக்கு. இதுவும் வித் இயரிங்கோட வந்துடும். இது குழந்தைங்க போட்டுக்கலாம் இந்த டைப்பு. அடுத்தது இந்த மாடல் பாருங்கள், இதுவும் குழந்தைங்க போகிற மாடல் தான். இதுவும் இயரிங்கோட வரும். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்டோன் கொடுத்த மாதிரி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், பேஸ் பார்த்தீங்கன்னா கோல்டனாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் எஃபெக்ட்டில் தெரியும், ஆனால் ஒயிட் ஸ்டோன் இது. இதுவும் குழந்தைங்க வேணாலும் போட்டுக்கலாம், பெரியவங்க வேணாலும் போட்டுக்கலாம். இதுவும் அட்ஜஸ்டபிள் டைப் தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா necklace டைப் பாருங்கள். கோல்டில் இருக்கக்கூடிய சேம் பேட்டர்னில் இருக்கக்கூடிய necklace டைப் பாருங்கள். இதுவும் இயரிங்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது இயரிங்கு. இது பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல், நான் ஒவ்வொரு மாடலாக காட்டுறேன். அடுத்து இது பாருங்கள், எல்லாம் கோல்டனில் இருக்கக்கூடிய அந்த அந்த கட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலெல்லாம் எல்லாம் ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கட்டிங்கும் நல்லா கொடுத்துருப்பாங்க, பிரைட்னஸ் நல்லா இருக்கும் பாருங்கள் இதில் உங்களுக்கு. இது பெரியவங்களாம் போட்டுக்கலாம், அது குழந்தைங்களாலும் போட்டுக்கலாம். அது குழந்தைங்க பண்ணால் நல்லா கிராண்டாகவே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு போடும்போது சைஸ் பெருசாக தெரியறதுனால வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க போடும்போது எல்லாமே இயரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடலில் ஒவ்வொரு மாடல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்லா கேரளா டைப் கட்டிங்கில் மாதிரி வந்துருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து இதெல்லாம் லீ லீஃப் ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடல் இருக்குது. இதுவும் இயரிங்கோட வந்துடும் எல்லாமே உங்களுக்கு. அடுத்து இந்த மாடல் பாருங்கள், இது ஒரு டைப்பு. எல்லாமே இயரிங்கோட இருக்குது. எல்லாமே கோல்டன் எஃபெக்ட்லேயே இருக்குது பாருங்கள் உங்களுக்கு எல்லாமே. இதெல்லாமே இது ஒரு மாடலு.
இது பாருங்கள், இது ஒரு மாடல். இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் இதுதான் உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்ஸ். நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு மாடல் நம்ம வந்து நான் காமிச்சிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேலேருந்து டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.